oshoவோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அவர் பள்ளிக்கூடத்தில் உட்காந்துருக்காரு. ஒரு ஆசிரியர் கணக்கு பாடம் நடத்துகிறாரு. இந்த கணக்கு பாடம் அவருக்கு ஏற்கனவே தெரியும், அவங்க பாட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் osho என்ன பண்ணுறாரு, ஜன்னல் வழியாக வெளியில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கணக்கு ஆசிரியர் சொல்லி கொடுக்கறத கேட்குறாரு, ஆனாலும் அவர் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. உடனே கணக்கு வாத்தியார் என்ன பண்ணுறாரு, எழுந்துரு, நீ பாடத்தை கவனிக்காமல் என்ன பண்ணிகிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்லி கொடுத்ததை காது கொடுத்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் பதில் சொல்வேன் அப்படின்னு osho சொல்கிறார். உடனே அந்த கணக்கு ஆசிரியர் சொல்கிறாரு, நீ பதில் சொல்லு சொல்லலை அதை பற்றி பிரச்சனை கிடையாது, நீ எதுக்கு ஜன்னல் வழியாக வெளியில் பார்த்த, அதுக்கு நான் உனக்கு ஒரு தண்டனை கொடுத்தே ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பென்சிலை எடுத்துகிட்டு வர்றார். அவர் என்ன பண்ணுவார் அந்த கணக்கு வாத்தியார் அப்படின்னா, பென்சிலை கொண்டு வந்து இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு இந்த விரலை ஒரு அமுக்க அமுக்கிடுவார். அது ரொம்ப வலிக்கும். அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் எனக்கு வந்து தேவையில்லாமல் தண்டனை கொடுத்தீங்கன்னா அதுக்கான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்னு osho சொல்கிறார். என்ன பெரிய விளைவு, நீ என்ன இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கியா, அதனால தான் இவ்வளோ பேச்சு பேசுகிற நீ, நான் ஒன்றும் எந்த விளைவையும் சந்திக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு. நிச்சயமாக உங்கள் வேலையை கூட நீங்கள் இழக்க வேண்டியது நேரிடும். நான் வந்து பிரசிடெண்ட் வரைக்கும் போவேன், அந்த பள்ளியை நடத்துகிற பிரசிடெண்ட் வரைக்கும் நான் அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்கிறாரு. முடிஞ்சால் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்கிறாரு அந்த கணக்கு வாத்தியார். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, போய் தலைமை ஆசிரியர்கிட்ட போய் சொல்கிறாரு, இப்படி இவர் தண்டனை கொடுக்குறாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த தலைமை ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, இந்த ஆசிரியர்கிட்ட உங்களுக்கு ஏங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறதோட விட்டுறாரு. ஆனால் oshoவால் விட முடியல. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நேராக commishnar போகிறார், போலீஸ் commishnar. இந்த மாதிரி விரலில் பென்சிலை வச்சு என்னை வந்து இப்படி தண்டனை கொடுக்குறாரு, எல்லாருக்குமே அவர் தண்டனை கொடுக்குறாரு அப்படின்னு போய் சொன்னோன்னா கமிஷனரும் அதை எடுத்துக்க மாட்டேங்கிறார். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நேராக vice president வீட்டுக்கே போயிடுறார். அவர் வீட்டு கதவை தட்டுறாரு, பிரசிடெண்ட் வெளியில் வர்றாரு. யார் அது அப்படின்னு பார்க்கும்போது சின்ன பையனாக இருக்குது. அப்படி உள்ளே போன உடனே அவரை பார்த்த உடனே இவர் எழுந்து நின்றுக்கிறாரு. vice president நின்றுக்கிட்டு நீ உட்காரு அப்படின்னு சொல்லி அவரை ஒரு நாற்காலியில் உட்கார சொல்கிறார். அப்போ osho சொல்கிறாரு, நீங்கள் தான் பெரியவங்க, நீங்கள் தான் நிற்கணும், நான் நின்றுட்டு பதில் சொல்வேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, இல்லை, உன்னை பார்க்கும்போது நீ ஒரு சாதாரண மனுஷனாக எனக்கு தெரியலை, உங்ககிட்ட எவ்வளவோ பெரிய ஆற்றல் இருக்கிறதா நான் உணர்றேன், நீ என்ன சொல்லணுமோ சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இந்த கணக்கு ஆசிரியர் பண்ணின அந்த தண்டனை அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கொடுக்குற தண்டனையை கூறிட்டு, இந்த மாதிரி இந்த ஆசிரியர் தொடர்ந்து இந்த பள்ளியில் இருந்தால் இந்த பள்ளிக்கு தான் கெட்ட பேர் வரும், உடனே இந்த ஆசிரியரை நீங்கள் வேறு இடத்துக்கு மாற்றிடுங்க, இல்லை வேலையை விட்டு தூக்கிடுங்க அப்படின்னு osho சொல்கிறாரு. அவ்வளோ சின்ன பையனாக இருக்கும்போது அவ்வளோ தைரியமாக சொல்கிறாரு.
அப்போது அந்த vice president சொல்கிறாரு, இந்த மாதிரி புரட்சிகரமாக பேசுகிறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியரையே வேலையை விட்டு தூக்கிட்டாராம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா?